தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் க.லதா அவர்கள் தமிழர் வாழ்க்கையில் பூக்கள் என்கிற நூல் பற்றி பேசுவார்கள்.
எழுதுகோள் தெய்வம், எழுத்தும் தெய்வம். பாரதியின் பாதங்களுக்கு என் பணிவார்ந்த வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு எளிய பேராசிரியை. இருக்கக்கூடிய பேராளுமைகளுக்கு முன்னால் நான் உண்மையிலே ஒன்றுமில்லை, அதுதான் உண்மை. அதனால் என்னை பற்றின இந்த அறிமுகம் போதும் நான் நினைக்கிறேன். எப்பொழுதும் எனக்கு ஞானகுரு என்று நான் நினைப்பது மகாகவி பாரதி. அவருடைய பெயரால் ஒரு விருது, அந்த விருதினை பெற்றிருக்கக்கூடிய விமர்சகர் அவர்களுக்கு, ஏன்னா அந்த வார்த்தை தான் அவருக்கு பிடிக்குது. நூலகர் என்று சொன்னாலோ திறனாய்வாளர் என்று சொல்வதை காட்டிலும் விமர்சகர். ஏன்னா போன வாரம் எங்கள் கல்லூரிக்கு வந்திருந்தார் சார். அப்போது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட சார் வந்து நான் அறிமுகம் செஞ்சேன். அப்போ அவர் சொன்னார், நான் விமர்சகன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து அவருக்கு பிடித்தமான ஒரு வார்த்தையாக இருக்குது. சார் வந்து எனக்கு 2018லேருந்து பழக்கம், ஒரு 7 வருட கால பழக்கம். எங்களுடைய கல்லூரியிலே ஒரு மாநாடு நடத்துவதற்காக தீர்மானித்த போது அவர் எடிட்டராக இருக்கக்கூடிய ஷார்லாக்ஸ் அந்த இதழோடு சேர்ந்து நடத்தினோம். அப்போ தான் வந்து அவரோடு பழக்கம் எனக்கு, எங்களுடைய துறைக்கும். மிகச்சிறந்த மிக எளிய ஒரு பண்பாளர். ஒரு நிறைய வாட்டி அவங்களுடைய வீட்டுக்கு நான் போயிருக்கேன், சாரோட வீட்டுக்கு. அவர் எவ்வளவு நேர்மையானவர் அப்படின்னா, நிறைய முறை என்னுடைய ஆய்வேட்டை வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு அதை சரி பண்ணி புத்தகமாக்குறதுக்கான உதவியெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் கடைசியாக அதை கொடுத்துட்டு திருப்பி என் கையில் கொடுக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நல்ல புத்தகம், ஆனால் இது வந்து விற்பனைக்கெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா என்னுடைய ஆய்வு அப்படி. தமிழில் வந்து இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் மலையாளத்தில் எவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய ஆய்வு. இங்கே இருக்கிற ஆனந்தகுமார் சார் வந்து எனக்கு சூப்பர் டூப்பர் சீனியர். ஏன்னா நான் யூனிவர்சிட்டியில் எம்ஏ படிக்கும்போது அவங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஜோல்னா பை போட்டுக்கிட்டு அறிவாளிகள் தான். அப்போது வந்து அந்த மாதிரி எங்களுக்கு தோணும், பார்த்தா ஒரு பயத்தை உண்டாக்கும். ஆனால் இது மாதிரி இவங்க தான் வந்து நான் இன்னைக்கு இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மிக உண்மையிலேயே, ஏன்னா பெரிய பின்புலம் இல்லை, ஆனால் என்னுடைய தந்தை எனக்கு வாழ்க்கைக்கு கல்விதான் அவசியம் அப்படின்றத சொல்லி வளர்த்தாரு. அதனால் இப்போது அந்த கல்வி ஒரு இளங்கலை படிக்கும் வரையிலும் நான் மிகச்சாதாரணமான மாணவிதான். இதை சொல்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மாணவியருக்கும் நான் இதை சொல்வதுண்டு. ஏன்னா பிறக்கும் போதே வந்து ஒரு பெரிய பார்ன் ஜீனியஸாக அந்த உலகத்தில் யாரும் பிறக்கிறது கிடையாது. நாம் மறுபடியும் நம்மளை எப்படி செதுக்கிக்கிறோம் அப்படின்றது தான். அதனால் இதை வாசிக்கும் போது நான் இதை பேசும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலிருந்து நான் வந்தவள்.
இவர்களைப் போல நாமளும் படிக்கணும், நிறைய படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், நிறைய வாசிக்கணும். இதுதான் வந்து எனக்கு நோக்கமாக இருந்தது படிக்கும்போது. அதனால் நான் இதை சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பாத்திமா கல்லூரி போன்ற ஒரு மிகப்பெரிய கல்லூரி, ஆனாலும் ஒரு பேராசிரியராக ஒரு கல்லூரிக்குள் நுழைந்தது பிறகு எங்களுடைய வட்டம் உண்மையிலேயே மிக சுருங்கி போனதாக நான் உணர்கிறேன். இது மாதிரியான ஒரு வெளியிடங்களுக்கு வரும்போது தான் நிறைய பேருடைய அறிமுகம், நிறைய கேட்குது. எனக்கு வந்து இன்னைக்கு நான் பேச வந்தேலாம் நான் சொல்ல வரல, நான் கேட்க வந்தேன்னு தான் சொல்கிறேன். நான் இப்போ செவிக்கு உணவு வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். பேராளுமைகள் பேசுவதை கேட்டாலே போதும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பேராசிரியராக நாம் இருக்க முடியும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இப்போ இவருடைய இந்த முதலில் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பேராளுமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப பெரியவங்க தான் உண்மையிலே நீங்கள் அத்தனை பேரும். ஏன்னா நான் பேராசிரியர், நான் வகுப்பு நடத்துவேன், ஆனால் பேசலாம் எனக்கு நிஜமாக தெரியாது என்பதை இந்த இடத்துல நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா பேசுவது என்பது ஒரு தனிக்கலை, அது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள் அப்படின்னா பலவிதமான திறமைகளோடு இருக்கணும். உதாரணமாக பாட்டு சொல்லிக் கொடுக்கணும், நடனம் சொல்லிக் கொடுக்கணும், பேச சொல்லிக் கொடுக்கணும், நாடகம் எழுதணும், பிள்ளைங்களை வந்து அதெல்லாம் செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சார் சொன்ன ஒரு விஷயம் அதில் இருக்குது, அனைவரும் தனித்திறன் வாய்ந்தவர்கள். குழந்தைகளை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் சொல்றார், ஒவ்வொரு குழந்தையும் தனித்திறமை வாய்ந்தது என்னும் போது அத்தனை குழந்தைகளையும் ஒரு பெரிய பாத்திரத்திற்கு போட்டு குலுக்கி குலுக்கி எல்லாரையும் ஒரே மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு வரதுன்றது எவ்வளவு தவறோ அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுமையா நம்புறேன் இந்த விஷயத்த. இந்த ஒரு 90களில் முதுகலைக்கு சென்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 90கள் அதுக்கு முன்னாடி உள்ளவங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாசித்திருக்கிறார்கள் அப்படின்றது அது நிஜம். அதுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாரும் வாசிக்கிற விதம், அவங்க பேசுகிற விதம், அவர்கள் எழுதுகிற விதம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆழமா இருக்குது அப்படின்றது வந்து இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு தோணுச்சு. இந்த புத்தகம் கிடையாது, நிறைய ஆளுமைகளுடைய புத்தகங்கள் வாசிக்கும் போது. இப்போ இன்னைக்கு இவர் தான் கதை நாயகன், அதனால நான் அவரை பத்தி பேசுறேன். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 கட்டுரைகள் தமிழர் வாழ்க்கையில் பூக்கள் என்கின்ற தமிழ் பண்பாட்டு விமர்சன கட்டுரைகள், இதை பத்தி பேச சொல்லி சார் என்கிட்ட கொடுத்தாரு அந்த புத்தகத்தை. இதுல ஒரு 185 பக்கங்களுக்கு கட்டுரைகள் இருக்கு, அந்த விஷயங்கள் இருக்குது. முதல் கட்டுரை தமிழர் வாழ்க்கையில் பூக்கள்.
வாசிக்க வாசிக்க அகலமாகவும் ஆழமாகவும் நம்முடைய சிந்தனையை தூண்டுவதாக இந்த கட்டுரைகள் இருக்கின்றன. பார்க்க பார்க்க வாசிக்கும் போது ரொம்ப எளிமையா தோணுச்சு. வாசிக்கும் போது இதுல என்ன இருக்குது, இந்த விஷயத்துல என்ன இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு. ஆனா எதையெல்லாம் நாம் விட்டு விலகி இருக்கிறோம் அப்படின்றத பதிவு செய்கிற கட்டுரைகள் தான் இது. எல்லாத்தையும் நாம மறந்துட்டு எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோன்ற ஒரு கேள்வியை எனக்குள்ள தோற்றுவித்த கட்டுரைகள் தான் இந்த 16 கட்டுரைகளும். ஒவ்வொரு ஒரு நான் என்ன பேச போறேன் அப்படின்னா, தமிழர் வாழ்க்கையில் பூக்கள் அப்படின்றதும், குழந்தை கல்வியில் அடிப்படை பிரச்சனைகள், தொலைந்து போன குழந்தை பருவம் தற்கொலைகளும், இது ஒரு சாட்டை அப்படின்னு ஒரு திரைப்படம், அவருடைய அனுபவம். இது மாதிரி பள்ளி கல்வி கல்லூரி சார்ந்த ஒரு சில விஷயங்களை அவர் அதிகமாக பேசியிருக்கிறார். இன்னொன்று பூக்கள். இது போக மீதி இருக்கிற எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அதை ஒரு ஒரு வார்த்தையில நான் சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். புத்தகங்கள் உலகில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை இருக்குது. அந்த கட்டுரை கண்டிப்பாக அவர் நூலகராக இருப்பதால் மட்டுமல்ல, ஏன்னா இது வரைக்கும் பேசினவங்க அத்தனை பேருமேவும் அவருடைய அந்த ஆழமான அந்த புத்தகம் சார்ந்து மட்டுமல்ல, பொது அறிவு சார்ந்தும் அவருடைய அனுபவங்களை அவர் எப்படி பதிவு செய்திருக்கார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நூலகம் அப்படின்ற புத்தகங்கள் அப்படின்ற ஒன்று நம்மை எவ்வாறு புரட்டி போடும் அப்படின்றது வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அந்த கட்டுரை. அதே மாதிரி நூலகம் உயிரோட்டமான உறவுன்னு சொல்லும்போது சந்தேகமே வேண்டாம், நூலகத்துக்கு வக்காலத்து வாங்குற இவரை மாதிரி வேற யாருமே வாங்கியிருக்க முடியும், வக்காலத்து வாங்க முடியாதுன்னு தோணுச்சு. ஏன்னா எல்லா பள்ளிகளிலும் எல்லா கல்லூரிகளிலும் நூலகம் உண்டு. ஆனா அந்த நூலகத்துக்கு அந்த பள்ளி குழந்தைகளும் அல்லது கல்லூரி மாணவ மாணவியரும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. அவர் எவ்வளவுக்கு சொல்றார் அப்படின்னா, அவங்க பட்டம் பெறணும் அப்படின்னா அந்த இடத்துல நூலகத்துக்கு போய் அந்த நூலக வகுப்புக்கும் சேர்த்து மார்க் கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த பாஸ் மார்க் போடணும் அல்லது அவங்களுக்கு டிகிரியை கொடுக்கணும் அப்படின்னு அவர் பேசுறார். ஆனா இது உண்மை. ஏன்னா மாலன் எழுதிய ஒரு சிறுகதையில நாம எப்படி இன்னைக்கு தொழில்நுட்பத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், அதனால புத்தகங்கள் எப்படி வீணாக போகின்றன அப்படின்றது ரொம்ப வருஷம் நான் 2002 வாசிச்ச ஒரு கதை. அந்த கதையில அவர் பேசுறார், நாம வந்து கம்ப்யூட்டருக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா புத்தகங்கள் ஓடும், புத்தகத்தை வாசிச்சோம் அப்படின்னா நம்ம கண்கள் தான் ஓடும். அது உண்மை. வாசிக்கிறவங்களுக்கு நம்ம கண்ணு ஓடணும், எழுத்துக்கள் நிற்கணும். ஆனால் நம்ம ஒரு சிஸ்டத்தில் அல்லது ஃபோனில் அல்லது லேப்டாப்பில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எழுத்துக்கள் தான் ஓடும், எழுத்துக்கள் ஓடும். அப்போ இது வந்து ஒரு அபாயம்னு அவர் அதில் பேசியிருப்பார். ஒரு கட்டத்தில் அந்த கதையில் என்ன வரும் அப்படின்னா, அந்த சிறுகதையில நீங்கள் எல்லாரும் வாசிச்சிருக்கலாம். அந்த கதையில் என்ன வரும்னு சொல்லி கேட்டால், புத்தகங்கள் வீட்டில் உள்ள இடத்தெல்லாம் அடைக்குது, அதனால என்ன செய்யணும் அப்படின்னா அதையெல்லாம் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதில் வரக்கூடிய ஒரு தாத்தா பத்திரப்படுத்தி கொடுத்துருப்பாரு பேரன்கிட்ட. அந்த பேரன் பத்திரப்படுத்தி வச்சிருப்பான் அந்த புத்தகங்கள்லாம். தேடி வந்துருவாங்க, இந்த வீட்டில் வந்து புத்தகங்கள் இருக்குன்னு தேடி வந்துருவாங்க. அதை அதை எப்படி அவன் அதை பாதுகாக்கணுன்றதை பற்றின ஒரு கதையாக இருக்கும். ரொம்ப வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்போ தான் வாசித்தேன் அந்த கதையை. அப்போ ரொம்ப அதிகமாக கேள்விகளை கொடுத்த ஒரு, எனக்குள்ள கேள்விகளை விதைத்த ஒரு கதை அது. கதைக்கு பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் மாலனுடைய ஒரு பெரிய சிறுகதை தொகுப்பில் நான் அந்த கதையை வாசித்தேன். குழந்தைகளுடைய படிப்பு பற்றியும் நிறைய அவர் பேசிகிட்டே இருப்பார். ஏதோ கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும் அந்த கதை. ஜனனின்னு ஒரு குழந்தை இருப்பா. 4 + 2 6 அப்படின்னா 2 + 4 6 தானே. இதை ஏன் வந்து நாம் வந்து அது 4 + 2ன்றது 6 + 2 எழுதக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் எழுதக்கூடாதும்பாங்க டீச்சர். நான் எழுதுவேன்னு சொல்லும் குழந்தை. தாத்தா அதுக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருப்பார். நிறைய கல்வி முறைகளை கேள்வி கேட்கின்ற ஒரு தொகுப்பாக இருந்துச்சு அது. சாருடைய திறனாய்வு கட்டுரைகளும் அதே மாதிரியான கட்டுரைகள் தான். குழந்தைக்கு இது அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு 3 கட்டுரைகளை நான் கொஞ்சம் பேசுகிறேன். நான் தமிழ் இலக்கிய கல்வியின் எதிர்காலம் அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்குது. நிஜமாகவே தமிழ் படிப்பதனால் எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் பொழுதுபோக்குக்காக வந்தார்கள், எத்தனை பேர் படித்து முடிச்சுட்டு, அதாவது ஆழமாக படிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஒரு பணிக்கு போயிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சில நேரங்களில் அதுக்குள்ளே வந்து நிறைய அரசியல் இருக்குது. இந்த கட்டுரைகள் முழுக்க நிஜமாகவே அரசியல் தான். வாசிக்க வாசிக்க எனக்கு பயம் வந்ததும் உண்மை. நான் ஒரு சேஃப்டியாக ஒரு கல்லூரிக்குள்ள பேராசிரியர் இருக்கிறேன். ஆனால் இந்த பொதுவெளின்னு ஒன்று இருக்குதே, இந்த சமூகம் என்று ஒன்று இருக்கிறது, இதற்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் அரசியல் இருக்கிறது அப்படின்றது வந்து அவர் பேசுகிறார். ஏன்னா ஒரு பேராசிரியர் போகிறவங்க எப்படி இருக்கணும், பேராசிரியர் கிடையாது, ஒரு பள்ளி ஆசிரியர் கூட மாணவர்களோடு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்கணும், அவர்களோடு நெருக்கமான தொடர்பில் இருப்பதற்கான சூழல் இன்று ஒரு கல்லூரியிலும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை அப்படின்றதான் வந்து உண்மை. அதை வந்து பேசியிருக்காங்க. இந்த கட்டுரைகள் அத்தனையுமே 2001 சமீப காலம் வரைக்கும் எழுதப்பட்ட கட்டுரைகளுடைய தொகுப்பு தான், வேறு வேறு இதழ்கள் எழுதப்பட்ட தொகுப்பு தான் இது. ஆனால் ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை இந்த கட்டுரையில நிறையவே இருக்குது, நிறைய இருந்தது நான் பார்த்த வரைக்கும். அதே மாதிரி வாசிப்பு அனுபவம், புத்தக மதிப்புரைகள் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு புத்தகங்களுக்கு அவர் மதிப்புரை எழுதியிருக்கிறார், யாருக்கெல்லாம் எழுதவில்லை, எழுதாமல் போனதால் ஏற்பட்ட பிணக்குகள் என்னென்ன, நெருங்கிய நண்பர்களுக்குடைய படைப்புகளுக்கெல்லாம் அவர் எழுதாமல் போனதால் என்னென்ன சிக்கல்கள் வந்தன, ஏன் அவனுக்கு எழுதினாய் என்று வெளிப்படையாக எழுப்பப்பட்ட கேள்விகள், மிகவும் வெளிப்படைத்தன்மையோடு கூடிய படைப்புகள், வெளிப்படைத்தன்மையான மனிதர். ஆனால் நாம இப்போ நான் ஒரு கட்டுரை எழுதுறேன் அப்படின்னா நான் ரொம்ப பாதுகாப்பாக தான் கட்டுரை எழுதியிருக்கேன் இது வரைக்கும். ஆனந்தகுமார் சார் சொன்ன மாதிரி ஒரு சங்க இலக்கிய பாடல்கள் அப்படின்னா அதில் உள்ள விஷயத்தை நான் பேசிட்டு போயிடுவேன். அதை தாண்டி மறுவாசிப்போ அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷனோ அதுக்குள்ளே ரொம்ப போக மாட்டேன். ஏன் அப்படின்னா பயம். யாராவது என்ன மாதிரி கேள்வி கேட்டால் அதற்கான பதில் என்னிடம் இருக்கிறதா அப்படின்றது மட்டும் கிடையாது. நான் எதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு போகணும், வம்பு தும்புக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு பயம் எனக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப துணிந்தவர் தெளிந்தவர் அப்படின்றது வந்து பேசும்போதும் தெரியும். ஆனால் இந்த கட்டுரைகள் அத்தனையிலும் இருக்குது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் முதற்கொண்டு, மேடை பேச்சாளர்கள் முதற்கொண்டு, பட்டிமன்ற பேச்சாளர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரையும் வெளிப்படையாக பேரை சொல்லியே எழுதியிருக்கிறார். இது வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியம் தான் வேணும். ஏன்னா சாதாரணமாக அதை பேசும்போது அவர் அப்படி தான் சொல்றார், நிறைய இதற்கான எதிர்ப்புகள் வந்திருக்கு. வேலையை விட்டு தூக்குனாலும் நான் எனக்கு என்னோட சொந்த கால் நின்று பொழைச்சிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது சொன்னார். அப்போது ஒரு அஞ்சாமை, ஒரு நேர்மை, அதெல்லாமே இந்த எழுத்துக்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த சிறு பத்திரிகை மனோபாவம் பேசும்போது, ஏன்னா இந்த 16 கட்டுரைகளை வாசிக்கும் போது நிச்சயமாகவே நான் என்னுடைய பல்கலைக்கழக காலத்துக்குள்ள நான் போனேன். இளங்கலை படிக்கும் போது கொடுத்ததை படித்தேன். முதுகலை வரும்போது நம்ம பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் வந்தபோது தான் பேராளுமைகளுடைய அந்த செய்திகளை கேட்கும் போது தி நடராஜன், தி சு நடராஜன் ஐயா, முருகரத்னம் ஐயா, அம்மாமார்களும் தான், அதே மாதிரி சு வெங்கட்ராமன் ஐயா, வண்ணமுத்து ஐயா, இப்படி நிறைய பேர் அவங்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். எழுதுதான் எங்களுக்கு வந்து தாழ் பத்தாது, நேரமும் பத்தாது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு காலமாக அது இருந்தது. அது எல்லாத்தையும் இப்போ இதுக்குள்ளே நான் மறுபடியும் வாசித்தேன் நான். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய சிறு பத்திரிகைகள் அப்படின்னா அத்தனை பத்திரிகைகளுடைய அறிமுகம் இப்போ நான் பார்க்குறோம். இப்போ நம்ம தமிழ்நாடு உயர்கல்வி மன்றம் வந்ததுக்கு அப்புறமா அவங்க எந்த பாடத்திட்டங்கள் கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். தன்னாட்சி கல்லூரிக்கு ஒரு சில உரிமைகள் உண்டு என்றாலும் கூட அரசு தரக்கூடிய சலுகைகள் எங்களுக்கு விடுபட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இது மாதிரி விஷயங்களுக்காக நாங்கள் அவங்க சொல்கிறத மட்டும் தான் பாடமாக நடத்துகிறோம். ஆனால் இது மாதிரி புத்தகங்களை வாசிக்கும் போதும் இது மாதிரி கூட்டங்களுக்கு வரும்போதும் தான் எவ்வளவு விஷயங்களை விட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம் அப்படின்றத வந்து நான் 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 தனிப்பட்ட முறையிலே நான் அதை உணர்ந்திருக்கிறேன். தொலைக்காட்சி அரசியல்னு பேசும்போதும் அப்படித்தான். இன்னைக்கு நான் என்ன பொருளை வாங்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது ஒரு தொலைக்காட்சியில் வரக்கூடிய ஒரு விளம்பரமாக இருக்குது. அதுதான். ஏன்னா ஒரு பூஸ்ட்டுக்கோ அல்லது வேற எதுக்கோ ஒரு விளம்பரம் வரும். அர்ஜுனோட அம்மா யாரு, அர்ஜுனோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வரும். அது என்னன்னு சொல்லி கேட்டால் அவன் குடிக்கக்கூடிய ஹெல்த் ட்ரிங்க்ஸை பற்றின ஒரு விளம்பரம். அவங்க அம்மா வந்து அவ்வளவு குழந்தைக்கு சத்தான உணவை அந்த இதை கொடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்குற அத்தனை பெற்றோருக்கும் அந்த ஒன்று கொடுத்தா போதும், ஹார்லிக்ஸ் அல்லது போன்விட்டா அந்த மாதிரியான ஏதோ ஒரு பொருள் தான். இப்படி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு வாரத்தில் சிவப்பாயிருவாங்க அப்படின்ற அந்த ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரியான அந்த ஒரு விஷயத்தை திணிக்கிறதோ அல்லது ஒரு காலையில் தொலைக்காட்சியை நாம அது வந்து அதுக்கு பேரை தொலைக்காட்சின்னு பேரு, அது நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்க ஒரு அரக்கன் அல்லது அரக்கி, அது ஏதோ ஒரு பேர் வச்சுக்கலாம். ஆனா அது சொல்கிற அத்தனையும் நாம் கேட்கிறோம் அப்படின்றதுதான் வந்து உண்மை. அதுக்கு அப்படி ஒரு அடிமைப்பட்டு கிடக்கும் என்பதுதான் உண்மை. அப்ப அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அது பேசிப்போது ரொம்ப பயம் இல்லாம வெளிப்படையா எழுதக்கூடிய எழுத்துக்களாக தான் இந்த அச்சமற்ற ஒரு எழுத்துக்கள் அப்படின்றத வாசிக்கிறப்போ அது தெரியுது. எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது. அதாவது காலையில் தொடங்குகின்ற அந்த வணக்கம் தமிழா அல்லது வணக்கம் தமிழகம் முதற்கொண்டு அந்த அது நமக்கு ஜாதகத்துல நிறைய பேர் நம்பிக்கை இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதை தொடங்குறதுக்கு அந்த நாள் அவங்க ராசிக்கான பலன் என்னவோ அதையெல்லாம் பார்க்காம சில பேர் போகவே மாட்டாங்க. இது யாரும் விதிவிலக்கு இல்லை. சில பேருக்கு ரொம்ப அதிகமான ஒரு நம்பிக்கை இருக்கும். வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே ஜாதக கட்டை தூக்கிட்டு வீட்டுக்கு இதுக்கு போறவங்க, ஜோசியரை பார்க்க போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அதிலிருந்து கடைசியாக அந்த தொலைக்காட்சி பெட்டியிலே இடம்பெறக்கூடிய அல்லது அது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் என்னவா இருக்குது அப்படின்னா அரசியலாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் பார்க்கணும், அதைத்தான் வாங்கணும், அதை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம். குடும்பத்துக்குள்ள எவ்வளவு சிக்கல்களை உருவாக்கக்கூடிய விஷயமா வந்து அது இருக்குது. முன்னாடி சொல்லுவாங்க, மெட்டி ஒலி என்கின்ற ஒரு தொலைக்காட்சி தொடர் வந்தபோது பட்டிமன்றத்துல ஒருத்தர் பேசினார், மெட்டி ஒலி முடிஞ்சாதான் எங்க வீட்டுல ரொட்டி ஒலி கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருப்பார். உண்மையிலேயே அது உண்மைதான் அது. ஏன்னா கொஞ்சமா நாம ஒரு சில விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா திருப்பி திருப்பி அது நம்மளை அது ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது உண்மை. அதனால அதை பத்தி அவர் நிறைய பேசிட்டே போறார். அது மாதிரி மின்னணு வெளியில் மிதக்கின்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது நாம எப்படி இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த அலைபேசிக்கு அடிமையாய் போயிட்டோம் அப்படின்றத சொல்லும்போது, குழந்தைகள் மீது அக்கறை இருந்தால் நாம் அப்படி நடந்து கொள்வோமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை வைக்கிறார். மருந்து பண்பாடு அப்படின்றது எவ்வளவு சின்ன, சார் பேசுனதான், எவ்வளவு சின்ன விஷயத்துக்கும் நம்ம வந்து அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது. நம்மளால ஒரு சில விஷயங்களை மரபை விட்டு வெளியே வர முடியல. ஆனா ஒரு சில விஷயங்களை அதை விட்டு ரொம்ப எளிதா வெளியே வந்துட்டு இதுல ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றோம். இது வந்து மருந்து பண்பாட்டுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் தான். ஒரு உறவு நிலையை கடந்து செல்வதற்கான ஒரு அச்சமும் இல்லை. ஆனா தமிழர்களுடைய பண்பாடு என்பது வேறு மாதிரியாக இருக்கிறது. இப்படியாக அப்புறம் பெண் எனும் ஆதித்தாய் தான் நான் அவர்கிட்ட நேரிலே கேட்டுட்டேன். ஆதித்தாய்ன்னு சொன்னதுனால நிறைய பெண்ணுடைய பெருமை பேசுவாரோன்னு பார்த்தா அது முழுக்க முழுக்க ஆண்களுடைய வலியை பேசுகிறது. எந்த ஒரு வீட்டுல மூத்த பையனா பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான அது நான் வாசிச்சப்ப எனக்கு அப்படி தோணுச்சு. ஏன்னா வீட்டுல உள்ள அத்தனை பேரையும் கரையேற்றி விட்டு அவன் தன்னுடைய கல்யாணத்தை பத்தி யோசிக்கும் போது அவன் தன்னுடைய பாதி வயசை கடந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அதை பேசிட்டு போறார். அதே மாதிரி மக்களை துரத்தும் மஞ்சள் பிசாசுன்றது தங்கத்தை பத்தி இன்று வரையிலும் 1960கள் அதனுடைய விலை 2ஆ இருந்தது ஒரு கிராமுக்கு அல்லது அந்த மாதிரி. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா லட்சங்களை தொட்டு விடுகிறது அப்படின்னு சொல்லும் போது, ஆனாலும் இன்றும் நகைக்கடையில் கூட்டத்துக்கு வந்து பஞ்சமே கிடையாது.
வாழ்க்கையிலே இந்த புத்தகங்களை பற்றி மட்டும் நான் பேசிக்கிறேன். பூக்கள் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் பெண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த பூ இல்லை என்றால், அதாவது அது மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்றதுக்காக நான் சொல்லவே இல்லை. அது ஒரு மனம் பொருந்திய மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாய் இருப்பதனாலே பொதுவாக பெண்களுக்கு பூ பிடிக்கும். ஒரு சில வேளை பெண்ணியவாதிகளுக்கு நான் வந்து அது ஆண்களை மயக்குகின்ற அது வேற ஏதோ ஒரு விஷயமா இருக்குது, அதெல்லாம் நான் பூ வைக்க மாட்டேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனாலும் பூ என்கின்ற ஒரு விஷயம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இடைப்பட்ட அத்தனை நிகழ்வுகளிலும் அது இருக்கும் அப்படின்றத அவர் ரொம்ப அழகா சொல்லிட்டு போறாரு. நிறைய இதை வாசிக்க வாசிக்க நம்மள நிறைய நமக்கே மலரும் நினைவுகள் வரும். அந்த மாதிரி இருந்தது. எனக்கு வந்து சித்திரவீதிக்காரன் மாதிரி வாசிக்க சொல்லி ஆசை காட்ட தெரியல இந்த புஸ்தகத்தை. ஆனால் வாசிங்க எல்லாருமே. ஒன்றே ஒன்று, கல்வி என்பது எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஜப்பானிய ஒரு நாவல் இருக்குது, ஜன்னலில் ஒரு சிறுமி அப்படின்ற ஒரு நாவல், டோட்டோசான் அப்படின்னு சொல்லி ஒரு நாவல். அந்த நாவலில் குழந்தைங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வரக்கூடிய உணவு கூட என்ன உணவாக இருக்கணும் அப்படின்னா, மலை உணவா, கடல் உணவா, வயல் உணவான்னு தான் குழந்தைங்கிட்ட கேட்பாங்க. அப்போது நீ வந்து இப்போ என் வீட்டில் நான் ரொம்ப முன்னாடி நான் என் பையன்கிட்ட வந்து அரிசி எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் அவன் கண்ணன் ஸ்டோர்ல இருந்துன்னு கேட்டான். ஏன்னா எனக்கு வீடு வந்து விளாங்குடி பக்கம், அங்கே தான் நாங்கள் வாங்குவோம். அப்பா அவங்களையும் இழுத்துட்டு போய் தான் நான் கடைக்கு போவேன். அப்பா அவன் தெரிஞ்சுக்கிட்டான், அவன் அதுதான் அவன் நினச்சிக்கிட்டான் அவன் அப்படி. இப்போ என் மகன் சின்னவன் வந்து அக்ரிகல்ச்சர் படிக்கிறான். அப்போ அதனால அவன் நிறைய தெரிஞ்சுக்கிட்டான் அந்த விஷயம். ஆனால் நாம் எதை சொல்லிக் கொடுக்குறோன்றது ரொம்ப முக்கியம். சொல்ல வந்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அனுபவத்தின் வாயிலாக பிள்ளைங்களுக்கு வந்து பாடம் சொல்லித் தரணும் அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு ரயில் பெட்டி, அந்த ரயில் பெட்டியில் ஒரு வகுப்பறை, அந்த வகுப்பறையில் கொஞ்சம் மாணவர்கள் எல்லாமே கொஞ்சம் அறிவு கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கப்பட்ட குழந்தைகள். அந்த குழந்தைகளை ஒவ்வொரு வகுப்புக்கும் அவங்கள அப்படி ஒரு நடைப்பயணம் போல கூட்டிகிட்டு போயிட்டு, ஒரு பட்டாம்பூச்சி எப்படி பறக்குது, ஒரு ரயில் பூச்சி எப்படி பறக்குது, ஒரு பூ எப்படி பூக்குது, அது எப்படி மொட்டா இருக்குது, அதுக்கு என்ன மனம் இருக்குது, அப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அந்த குழந்தைங்களை வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுக்குற ஒரு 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 பள்ளியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது வரும் அந்த மாதிரி. அப்போது இது மாதிரி தான் பள்ளி இருக்கணும் அப்படின்றது. எனக்கு இதை வாசிக்கும் போது மாடசாமி எழுதிய ஆளாளுக்கு ஒரு கிணறு, எனக்குரிய இடம் எங்கே, இந்த புத்தகங்கள்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. வாசிப்பு மட்டும்தான் மனிதர்களை வந்து உயிர்ப்போடு வைத்திருக்கும் என்பதில் அதீத நம்பிக்கை எனக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை எனக்கு இந்த புத்தகம் தந்தது. வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.